ஏ வையா, முருங்கை, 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 முருங்கை. 150, 60, 70, 80, 90, 200, 250, 250. 50, 50. கேளு, கேளு, 10, 20, 30, 40, 50, 60, வெறும் 60, 70, 70, 70 ரூபா சக்தி அளிக்க.
ஏழை ஏழை கொடுப்பா, ஏழை கொடுப்பா.
ஐயா, வையா, கத்திரிக்காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய்.
ஏ சேப்பு, ஏ சேப்பு.
வையா, வையா, கத்திரிக்காய், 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 கத்திரிக்காய். வையா, வையா, கத்திரிக்காய்.
ஆடா கமாலிது மீன் பிடி போய். ஓடியா கெண்ட மீன் கெளுத்தி.
மூணு வண்டி போட்டேன். அக்கௌண்ட் ஏற்றி விட்ருங்க. அந்த மகனுக்கு பணம் கொடுக்கணும். அக்கௌண்ட் ஏற்றி விட்டு கூப்பிடுங்க.
ஏய், 8 7 45.
ஏழு கம்பெனி கல்வி 45, 46, 7, 8, 9, 50, வெறும் 50, 50 ரூபா வேலை பண்ணியிருக்கேன்.
மத்த கடை பாண்டி போடி அடுத்தாப்புல.
இல்லை, 50.
54 இப்ப ரெண்டாவது.
45 ரூபா கம்பெனி கேளு.
7 40, 1, 2, 3, 4.
என் மருமை சேப்பு.
44, 44, 44, 44. 7, 7, 7, 40, வெறும் 40, வெறும் 40.
ஏய் தள்ளி ஏய்.
சேப்பு. 7, 40, 1, 2, 3, 4, 5, 6, 7, 47, 48, 49, 49, 49 வீடு நினைக்க. இன்னொன்று வருப்பா.
நாலு அட்ரஸ் என்னப்பா பண்றீங்க? எதுவுமே அட்ரஸ் போடாத.
அட்ரஸ் போடுப்பா.
ரெண்டு ஒத்தரை கீழே ரெண்டு ஒத்தரை போடு. அது சேக் போடு. இது வந்து வேற நீங்க
ஏ சொருக்க சொருக்க.
ஏய் போடுப்பா,
50 ரூபாய்க்கு கத்திரிக்காய்
போடு, வேறு போடு, சேக் போடு. நம்ம ஒரு ஒரு பாடம் நிற்கிறீங்க. ஏழுன்றா நீங்க என்னடான்ற நீங்க போட்ட போறீங்க.
உங்க குடும்பம் வந்தீங்கடா.
7 கேளு 45 6 50 50 50 50 50 ரூபா சத்தி அளிக்க. யாருக்குமே ரெண்டு ஓல ஒரு ஆளு ரெண்டு
தள்ளி விடுறாங்கப்பா, கனகாப்புல தள்ளி விடுறாங்கப்பா.
ஏய் பாரு வையா. 7 வேறு 48 6 7 8 48 48. ஒண்ணும் இல்லை, வாடகை.
தெளிவான ஐயா.
வர பாரு.
வாப்பா, எவ்வளோ 50 ரூபாய் கேட்டுருக்கீங்க, வாப்பா.
7 வேறு 48 48 48 48 48 சுந்தரலிக்கு.
உட்காருங்கப்பா, உட்காருங்க.
ஏ இன்னும் 47 இருக்கு போடவையா? இன்னொன்று போடவா? 46 போய் ரெண்டு உனக்கு.
நீ போட வேண்டிய.